அன்றைக்கி வந்து கரூரில் சார் முப்பது பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த முகத்தை கூட கா காட்டாமல் தப்பி ஓடி வந்தார் இல்லையா?
ம் ம்
அப்புறம் வந்து மறுநாள் மூணு நாள் கழித்து கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு தண்ணி அடித்து கிடிச்சி எல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு உட்காந்து ஒரு பேசினார்.
ம்
அதாவது சார், ஒரு ஒருத்தர் துக்கம் விசாரிக்க போகிறீங்கன்னா சத்தம் இல்லாமல் போயிட்டு சாரிம்மா என்னாலே ஒரு இந்த மாதிரி ஒரு தப்பாக நினச்சி இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கணும், அல்ல உங்களுடைய துக்கத்தில் நான் பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது தான் போகிறீங்க நீங்கள்.
ம் ம்
அஜித்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உள்ளூர் அரசியல் தெரியும், உலக அரசியல் தெரியும், பேசுவார்.
ம் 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 சார், இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு அஞ்சு கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அது எதுக்காக போட்டிருக்காங்க?
கரூர் போயிட்டு வந்தார் இல்லையா? உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், பா சார், நான் கரூர் ஆ பார்த்தேங்க சார்.
கரூர் பார்த்துருக்கீங்களா? கரூரில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்களா? அதுக்காக தான் அவர் வந்து, அதாவது அது அங்கே செத்து போயிட்டாங்க, நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க.
ஓகே. ஆ ஆ
அவங்கள போய் அவர் பார்க்கணும். அன்றைக்கி வந்து கரூரில் சார் முப்பது பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த முகத்தை கூட கா காட்டாமல் தப்பி ஓடி வந்தார் இல்லையா?
ம் ம்
தப்பி ஓடி வந்து அங்கே சென்னை விமான நிலையத்தில் இறங்கும் போது சில பேர் ஹாய் சொல்லி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டார் இல்லையா?
ம் ம்
அவர் வந்தார். அப்புறம் வந்து மறுநாள் மூணு நாள் கழித்து கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு தண்ணி அடித்து கிடிச்சி எல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு உட்காந்து ஒரு பேசினார்.
ம்
இந்த மாதிரி மக சிஎம் சார், நீங்கள் என்ன வேணால் அடிங்க, பூந்தடிங்க, நான் வீட்டில் உட்காந்துருக்கேன், வீட்டில் பாத்ரூமில் இருப்பேன், கிச்சனில் இருப்பேன், சரக்கு அடிச்சிட்ருப்பேன், மக்களை இது பண்ணாதீங்கிற மாதிரி பேசினார் இல்லையா?
ம்
ஏதோ தண்ணி அடித்த மாதிரி அது பேசினார்.
ம்
அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து நீங்கள் மக்கள் கேட்டாங்க, அவங்க பத்திரிகையாளர்கள் சில பேர் கோரிக்கைலாம் வச்சா நீங்கள் எப்போ போக போகிறீங்க, அந்த மக்களை நீங்கள் இப்போ உங்கள் நீங்கள் வந்து ரோட் ஷோ நடத்திய அதன் மூலமாக வந்து நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் பார்க்குறீங்களா, ஆறுதல் சொல்ல போகிறீங்களான்னு சொல்லியிருந்தாங்க.
ம் பார்க்குறோம். ம்
ஒரு இருபது லட்ச ரூபா தரேன்னு அறிவித்தாங்க, அவ்வளோதான். அதை கொடுத்தாங்களா இல்லைங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அது அது ஒரு வேளை பதினஞ்சு லட்ச ரூபா கணக்கில் போடுற மாதிரி வச்சுருவாங்களோ என்னன்னு தெரில.
தெரியும். ம்
அது அது அவங்களுடைய இது.
காந்தி கணக்கு மாதிரி.
அது வந்து ஆமாம், காண்டி கணக்கு பதினஞ்சு லட்சம் அவங்க அக்கௌண்ட்டில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி போடுறாங்களா என்னன்னு தெரில.
காந்தி கணக்கு மாதிரி. ஆ
அவங்க கவர்மெண்ட் சொன்னது கொண்டு போய் கொடுத்துட்டாங்க, அத்தனை பேருக்கும் பத்து லட்சம் பத்து லட்சம் கொடுத்துட்டாங்க நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு.
ஓகே. ஆ
இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஒரு பேரை வந்து போய் சந்திக்கணும்னு சொல்லி சொல்லணும் இல்லையா? அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்கணும்.
ஆ
நான் இங்கே போகிறேன் சார், போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கணும். அதான்.
ம்
அதை விட்டுட்டு அவர் வந்து அஞ்சு நிபந்தனைகள் போட்டிருக்கார்.
ம்
அதாவது ஒரு தலைவர் வந்து மக்களை சந்திக்க போகிறேன்னு, சார் எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் சார், போலீஸ் வந்து அவங்க பாட்டில் போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க, அது மக்கள் யாரும் பக்கத்தில் சேராமல் பார்த்து பாது.
ஆ ம்
இப்போ அன்றைக்கே வந்து அவர் வந்து அந்த அவருடைய வண்டியிலேருந்து இறங்கி ஃப்ளைட்டுக்கு போகிற வரைக்கும் போலீஸ் பாதுகாப்போடு தானே போனார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
போலீஸ் பாதுகாப்பு இருந்தனால தான் போனார். அதே மாதிரி இங்கே இப்போ கேட்கும்போது அதே மாதிரி போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு அவ்வளோதான் கேட்கணும்.
ஆமாம். ம்
அது அது இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கெங்கேயோ இந்த விமான நிலையத்தில் அப்புறம் காரில் வரும்போது அங்கெல்லாம் சுக்கு கொடுப்பாங்க.
அது ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, திருச்சி விமான நிலையத்திலிருந்து கரூர் வர்றதுக்கு அந்த பயணத்தில் வந்து உரிய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
தனியாக தனியாக ஆமாம், ஆமாம், யாரும் வரக்கூடாது.
யாரும் வரக்கூடாது.
அது நீங்கள் சொன்னால் தான் வருவாங்க. நீங்கள் வர வேண்டாம்னு சொன்னால் யாரும் போகிறதில்ல.
ஆமாம்.
யாரும் வரக்கூடாதுன்னா அவங்க ஃப்ளைட்டில் அன்றைக்கி வந்து அந்த யாராவது பிஸ்னஸ் மேன் வருவாங்க சார், போவாங்க சார். அதை வந்து நீங்கள் தடுக்க முடியாது.
ம்.
வெளிநாட்டுக்கு போகிறவங்க நிறைய பேர் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே தான் இருக்குது நம்ம ஏர்போர்ட் இருக்குது. அங்கே போனீங்கன்னா எக்கச்சக்கமான ஆட்கள் இருப்பாங்க.
ம். ஆமாம்.
ஒருத்தரை போகிறாருன்னா அவருக்கு அனுப்பி வைக்க நாலு பேர் வந்திருப்பாங்க.
ம்.
அந்த அத்தனை பேரும் நீங்கள் நிப்பாட்ட இங்கே வராதே அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
இது உங்களுக்கான, நீங்கள் தனியாக உங்களுக்குன்னு விமானம் வந்து போக கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த அந்த விமான நிலையம் அப்படியே உங்களை அப்படியே காலி பண்ணிட்டு நீங்கள் மட்டும் வந்து போகிற மாதிரி அது ஒரு தெலுங்கு படத்தில் ஒன்று வரும்.
ஆ.
திடீர்னு ப அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷனை நம்ம நானே ராஜாவாக வருவேன்னு இவர் சொல்லியிருப்பார்ல சிம்பு, அவர் என்ன அஞ்சு நிமிஷத்தில் ரயில்வே ஸ்டேஷனை எனக்கு வாங்கிடு அப்படிம்பாங்க.
என் பேரில் எழுதணும். ஆமாம். ஆமாம். சிம்பு. ஆமாம். ஆமாம்.
அவர் அஞ்சு நிமிஷம் வாங்கி யாருமே வராத மாதிரி ஒரு லவ் ஒரு சீன் எடுப்பாங்க. அது இந்த சினிமாவாக சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து என்னை தவிர யாருமே இருக்கக்கூடாது, நான் தான் இறங்குவேன், நான் தான் போவேன், அந்த கார்லேருந்து அங்கே போகும்போது இது பண்ணுறாரு.
ஆமாம்.
அது வந்து சாத்தியமாக சொல்லுங்கள்?
ம்.
ஒரு சிஎம்ஏ வந்தாலும் பிஎம்ஏ வந்தாலும் அது ஒரு சாத்தியம் கிடையாது.
ம். முடியாது. ஆமாம்.
கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த பக்கம் அந்த பக்கம் அவங்க வேலை அவங்க பார்த்துட்டு போவாங்க, நீங்கள் உங்கள் வேலை பார்த்துட்டு பார்க்க போவாங்க.
ம். அப்புறமா விமான நிலையத்தில் வந்து ஆயுதம் ஏந்திய அதிகாரிகள் வந்து என் கூட இருக்கணும் அப்படின்றாரு. ரெண்டா?
அதிகாரி உங்களுக்கு என்ன, அதாவது அதாவது நீங்கள் வந்து எந்த எந்த பாகிஸ்தான் பார்டரில் போகிறீங்களா, எங்கே போகிறீங்க நீங்கள்?
கரெக்ட்.
அதாவது விமான நிலையம் பாதுகாப்பான இடங்க. விமான நிலையத்தில் யாரும் போக முடியாது. சில இடங்களில் செல்ஃபியே எடுக்க முடியாது.
ம்.
நீங்கள் அப்படியே டக்குன்னு அடிச்சிடுவாங்க. அத்தனை கேமரா வச்சுருக்காங்க, அத்தனை பேர் நிற்கிறாங்க. சரி ஓகே, உங்களுக்கு பாதுகாப்பு வரணும், ஓகே, உங்கள் கூட தான் ஏற்கனவே ஜெட் பாதுகாப்பு இருக்கு, அவங்க வர்றாங்க இல்லையா?
ஆமாம். ம். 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 ஆமாம். ஆமாம்.
அவங்க மீறி நீங்கள் வேறு யாரை வைக்க முடியும்? அவங்க உங்கள் கூட அந்த ஜெட் பாதுகாப்பு அவங்க இருக்காங்க.
கரெக்ட். ம்.
கருப்பு படை ஒன்று என்னை சுற்றிக்கிட்டே இருக்குது.
ஆமாம். ம்.
அப்போது வந்து அதே ஒன்று இருக்குது. சரி ஓகே, அதை தாண்டி
துப்பாக்கி ஏந்திய போலீஸ் கூட வரணுன்றாரு.
துப்பாக்கி ஒழிஞ்ச துப்பாக்கி ஏந்திய போலீஸ் தான். அதாவது நீங்கள் வந்து போருக்கு போகிறீங்க, அதனால் வந்து உங்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் வரும்.
தமிழ்நாட்டுக்குள்ளேயே.
அதாவது சார், ஒரு ஒருத்தர் துக்கம் விசாரிக்க போகிறீங்கன்னா சத்தம் இல்லாமல் போயிட்டு, சாரிம்மா என்னாலே ஒரு இந்த மாதிரி ஒரு தப்பாக நினச்சி இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கணும், அல்ல உங்களுடைய துக்கத்தில் நான் பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது தான் போகிறீங்க நீங்கள்.
ம். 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 ம்.
அங்கே போய் நீங்கள் மீட்டிங் போடவோ அங்கே உட்காந்து சாப்பிட போகல. நீங்கள் துக்கம் விசாரிக்க போகும்போது எதுக்கு உங்களுக்கு இந்த இது, நீ வராத அவன் வராத, எவனுமே இந்த பக்கம் பாத்ரூம் போகக்கூடாது, இவனும் ஒன்றுக்கு போகக்கூடாதுன்னா சொன்ன கண்டிஷன் போட்டால் என்ன ஆகுது?
ம். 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 இது ம்.
துப்பாக்கி ஏந்தியவனை திடீர்னு பாத்ரூம் போனால் என்ன பண்ணுறது?
கரெக்டு. கரெக்ட்.
ஒருத்தன் எனக்கு இப்போ இவங்க பாதுகாப்பே தரலன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அதுக்கப்புறமா கரூரை சுற்றி பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஊரை சுற்றி எப்படி சார் பாதுகாப்பு தர முடியும்? ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் அனுப்பிட முடியுமா?
கரெக்டு.
அதாவது நீங்கள் இந்த இந்த வீட்டுக்கு வர்றீங்கன்னா இந்த வீட்டில் பாதுகாப்பு தரலாம்.
ஆமாம். ஆ.
இந்த வீட்டில் இருக்கிறவங்க வேணால் ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா, அல்லாது இந்த இந்த வீட்டு ஃபுல்லாக ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இருங்க, பத்து நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லலாம்.
இருங்க. ம். ம். ம்.
ஊரே எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்?
கரெக்ட்.
யாரும் வராதுன்னு சொல்ல, உங்கள் ரசிகன் தான் வருவான்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
உங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் உங்கள் ரசிகன் வருவாங்க, அல்லது போலீஸை போலீஸை அடிப்பாங்க, எங்களை போக விடாமல் தடுக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க.
வருவாங்க.
இதெல்லாம் ரசிகர் ரசிகர்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னால் ஆரம்பத்திலே நீங்கள் அந்த கூட்டத்துக்கே வந்துடக்கூடாது.
ம். ம்.
ரோட் ஷோ நடத்துகிற நடத்துகிற யாரும் வராதீங்கன்னு சொல்லியிருக்கணும்.
வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம்.
வர வச்சு அதெல்லாமே சாகடிச்சுட்டு இப்போ வந்து யாரும் வரக்கூடாது, இந்த ஊரே அமைதியாக இருக்கணும், மயானம் மாதிரி இருக்கணும்.
ஆமாம்.
அப்புறம் ரோட்டில் போகும்போது எந்த ஸ்பீ ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடாது, அதெல்லாம் தூக்கிடணும் அப்படின்னா எப்படி முடியும்?
ம்.
சிஎம்கே கிடையாது, பிஎம் பிஎம்கே மோடிஜிக்கே கிடையாது அது.
கிடையாது. ம்.
அதாவது நீங்கள் அவசரமாக சில இடங்களில் அந்த இருதய பாதிக்கப்பட்டு ஒரு மணி நேரத்தில் அது இவருக்கு வந்து இது போய் ஆப்ரேஷன் பண்ணணும் சென்னையில் அப்படின்னா அதுக்கு ஒரு இது பண்ணுவாங்க.
ஆமாம். ம். ம்.
அதுக்குன்னு ஒரு ஆட்களை ஏற்பாடு பண்ணி, சரி இந்த இவர் இந்த கார் இந்த இந்த இடத்துல வந்துட்டு இருக்குன்னா உடனே இவங்க அங்கங்கே வந்து பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி கார் வே போகிறதுக்கு ஒரு வழி பண்ணுவாங்க.
வந்துக்கிட்டு இருக்கணும். பாதுகாப்பு.
அது வந்து நீங்கள் ஒரு சீரியஸாக இருக்கிற ஒரு சம்பவம் நடக்கிறது, அது உங்கள் டாக்டர்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாம். ம். ம். ம்.
உங்களுக்கு அது தேவையில்லையே.
ம்.
நீங்கள் போகிறது மற்றவங்க துக்கம் விசாரிக்க போகிறீங்க. அந்த துக்கம் விசாரிக்கிற முகத்தோடு போங்க, துக்கம் விசாரிக்கிற அந்த வார்த்தைகளோடு போங்க.
ம்.
அதுக்கு ஒன்று காண்டிஷன் போட்டு நீங்கள் ஊரில் எவனும் இருக்கக்கூடாது, ஊரில் எல்லா வீட்டில் எவனும் இருக்கக்கூடாது, அந்த நாற்பது வீடு தவிர எந்த வீடு அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க போல் இருக்கு.
ம். வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
ஆமாம், யாரும் வெளியே அதுதான் பூட்டு போட்டுருங்க, அத்தனை பூட்டு போட்டு நாற்பது வீடு மட்டும் திறந்துருக்கணும் சார் அப்படின்னா போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அது பத்திரிகையாளர் இங்கே வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு மீடியா ஒரு ஒரு பர்சனாலிட்டிங்கிற இதான் ஒரு இது இருக்காங்க, செலிபிரிட்டியாக இருக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு விஐபியாக இருக்கீங்க, உங்களை வந்து பார்க்க வருவாங்க.
ம்.
யாராவது எட்டி பார்ப்பாங்க. அந்த வீட்டை சேர்ந்தவங்க எங்கள் வீட்டுக்கு வர்றான்னு சொன்னால் அவங்க சொந்தக்காரங்க வந்து உட்காந்துருப்பாங்க, இருப்பாங்க இல்லையா?
ம். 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 ஆமாம். இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
அவங்கள ஏன் சேர்த்தேன்னு சொல்ல முடியுமா? நாங்கள் சில பேர் வந்து விஜய் வர்றாண்டி எங்கள் வீட்டுக்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஒரு கூட வந்து கூட்டம் சேர்ந்துடும்.
ம். ஆமாம்.
அது எப்படி சாத்தியம் முடியாதுல்ல.
ம். ம்.
அதாவது நீங்கள் பிரபலமாக இருக்கிறனால உங்களை பார்க்க வர்றாங்க.
ம்.
நீங்கள் யாரும் இல்லை, ஒரு குப்புசாமி அப்புசாமின்னா உங்களை யாரும் வந்து பார்க்க போகிறதில்ல.
மாட்டாங்க. ம்.
அது உங்கள் பிரபலமாக இருக்கீங்க, அது அது வரக்கூடாதுங்கிறது ஒரு ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்குது.
ம்.
என்ன பண்ணுவாங்க, போலீஸ் அப்படியே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
வரலாம். ம்.
அதை வந்து நீங்கள் அந்த ஊரில் யாரும் இருக்கக்கூடாது, அந்த தெருவில் யாரும் இருக்கக்கூடாது, அந்த நாய் கூட ஓடக்கூடாது, நரி கூட ஓடக்கூடாதுன்னா என்ன பண்ண முடியும்?
ம். <laughs> முடியாது.
ரெண்டு நாய் இந்த பக்கம் பொட்டை நாயை துரத்திட்டு போகுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏ அந்த பொட்டை நாயை போடுற, அந்த இந்த நாயை பிடியான்னு சொல்லுவீங்க. இது வந்து நீங்கள் மக்களை பார்க்க போகிறீங்க, உங்கள் உங்கள் ரசிகர்களே நீங்கள் வேணான்னு எப்படி ஏன் சொல்கிறீங்க?
முடியாது. சொல்ல முடியும். ம்.
உங்களை தானே பார்க்க வர்றாங்க.
ம். ம். ம்.
வர்றவன் ஓரமாக நிற்க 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 வச்சா போலீஸ் இருந்தால் யாரும் உள்ள கிட்ட கிட்ட வர மாட்டாங்க. ரவுண்டு உங்களை ரவுண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. உங்கள் ஆட்கள் வேறு இருக்காங்க, தயவு ஜெட் பாதுகாப்பு வேறு இருக்குது. இந்த போலீஸும் வரும்போது ஈஸியாக நீங்கள் போயிட்டு வந்துடலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம். வந்துடலாம். ம். அப்புறம் இன்னொன்று சார், நிகழ்வுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழி நுழைவு மட்டும் இருக்கணும் அப்படின்றாங்க.
எது அது எப்படின்னு தெரியல. ஆ
அப்புறம் ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தடை அப்படின்றாரு.
ஆமாம், மக்களும் வரக்கூடாது, பத்திரிகையும் வரக்கூடாதுன்றாரு, ஊடகம் வரக்கூடாது. அவங்க வச்சு தானே நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்தீங்க.
ஆமாம். ஆமாம்.
உங்கள் ரசிகர்கள் வேண்டாம் அப்படின்றீங்க, மக மீடியா வரக்கூடாதுன்றீங்க. ஒரு இடத்துல நீங்கள் போனதுனால மீடியா வந்தது.
ம்.
அது இப்போ நீங்கள் ரகசியமாக போயிட்டு வந்துடுங்க, பேசாமல் எதுக்கு நீங்கள் கண்டிஷன் போடுறீங்க?
ஆமாம். ம். ம்.
இப்போ பதிமூணு பேர் இறந்தப்போ தூத்துக்குடி போனீங்களே, யாருக்கும் தெரியாமல் ம முட்டாசு கட்டிட்டு பைக்கில் உட்காந்து போனேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம். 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 ம்.
அதே மாதிரி வீர சாகசத்தோடு நீங்கள் வந்து ஒரு வேட்டியை கட்டிட்டு கோமணம் கட்டிட்டு ஒரு விவசாயி மாதிரி போங்களேன், யார் உங்களை பார்க்க போகிறாங்க?
ம் ம்
விஜய் விவசாயி மாதிரி நடிச்சிருக்கார் போல இருக்கியா, விஜய் மாதிரி இருக்காரியா அப்படின்னு போயிடுவாங்க.
<laughs> லுக் அண்ட் லைக் ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு
யாரும் உங்கள் கிட்ட வர போகிறது. ஆமாம், ஒரு இது க கையில் ஒரு இது வச்சுட்டு மம்முட்டி வச்சுட்டு நீங்கள் போங்களேன், யாரும் உங்களை கண்டுக்க போகிறாங்க?
மம்பட்டி வச்சுட்டு கொத்தனார் மாதிரி. கரெக்டாக.
மாறு வேஷம் எத்தனையும் போட்டிருக்கீங்களா? ஒரு மறு வச்சா நீங்கள் மாறிடுறீங்களா? அதே மாதிரி மாறு வேஷம் போட்டு போங்களேன், போயிட்டு வாங்க.
ம் ம் ம்
அது அதுக்கும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே போயிருக்கீங்களா ரெண்டு மூணு இடங்களில், தூத்துக்குடி போயிருங்க, இன்னும் சில இடங்களில் போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போது வந்து நீங்கள் எதுக்கு, அதாவது உங்கள் மனசால் நீங்கள் வந்து இப்போ என்ன இப்படி பண்ணுறதுனால மீடியா ஃபுல்லாக அவங்க மேலே தான் இருக்கும்.
ம்
அவர் விஜய் இப்போ கிளம்பி விட்டார், நடந்து விட்டார், ஓ இப்போ இருக்கு இரு ஒன்று போயிட்டு இருக்கு, ஒன்று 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 போகும்போது மஞ்சளாக போகுதியா, அது பித்தம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஓ சுகர் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், அது சுகர் மாத்திரை சாப்பிட்றாரு, அது தண்ணி தண்ணி குடி தண்ணி தண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு அதுக்குன்னு சில அல்லக்கை ஊடகங்கள் இருக்குது.
ம் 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 இரு ம்
எலும்பு துண்டு போட்டவுடனே லோல் லோல்னு பண்ணுற அந்த அந்த மீடியாக்கள் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு உங்களை பற்றி தவிர வேறு எதுவும் பேச மாட்டாங்க.
ம் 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 ம்
அப்படி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம் ம்
இப்போ வந்தார், விசாரித்தார், இங்கே விசாரித்தார், இப்படி விசாரித்தார், கொடுத்தாரு, கட்டி பிடிச்சாரு, அழுதாரு, கர்ச்சிப்பு அவங்களே கொடுத்தாங்க, வாங்கி துடைச்சாரு, அந்த அம்மாவுடைய புடவையை வச்சு துடைச்சாரு, அந்த அம்மா கட்டி பிடிச்சாரு.
ம் அழுதாரு. ம் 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 ம்
அப்படி இதெல்லாம் நீங்கள் பில்டப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ம் கரெக்ட்.
அப்போ அப்போ என்னத்துக்கு நீங்கள் போகிறீங்க?
ம்
துக்கம் விசாரிக்க போகிறவன் அமைதியாக போயிட்டு அமைதியாக வரணும். அதான் தேவையில்லாமல் இது வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, நாய் வரக்கூடாது, சிங்கம் வரக்கூடாது, அந்த அந்த ஏரியாவில் எருமை போகக்கூடாது, மாட்டு வண்டி ஓட்டு போகக்கூடாதுன்னா சொன்னால் என்ன பண்ணுறது?
ஆமாம். ம் ம் இப்போ மக்கள் இருக்கக்கூடாதுன்னா அப்போ அவங்க அடிபட்டவங்களும் இருக்கக்கூடாது.
அடிப்பட்டவங்க மட்டும் இருக்கணுமா, அவ்வளோதான்.
இருக்கணும். ஆ அவங்க
அடிப்பட்டவங்க வீட்டில், செத்தவங்க வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இருக்கணும்.
இருக்கணும். ம் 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 இருக்கக்கூடாது.
அந்த வீட்லையும் யாரும் அதிகமாக இருந்துடக்கூடாதுன்றாங்க.
ம்
அதுக்காக தான் யாரும் இருக்கக்கூடாதுன்னா அந்த வீட்டில் சில பேர் வந்து சேர்ந்துருவாங்களே, இரநூறு முந்நூறு பேர் உட்காந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த வீட்டில் இருக்க அவங்க மட்டும் இருக்கணும், யாரும் இருக்கக்கூடாது.
Super super.
இதை வந்து எப்படி சொல்கிறது? நீங்கள் உங்களை பார்க்க தான் வர்றாங்க.
வர்றாங்க.
இது வந்து நீங்கள் துக்கம் விசாரிக்க போகிறீங்க.
ம் ம்
ஒரு வந்து இப்போது சிவாஜி இறந்தப்போ நிறைய பேர் வந்து ரஜினி கூட ஃபோட்டோ எடுத்தாங்க, இது அவர் கண்டுக்காமல் அப்படி போயிட்டே இருந்தாங்க இல்லையா?
ம் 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 ம்
கண்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். நீங்கள் போலீஸ் பாதுகாப்புன்னு நீங்கள் போகிறீங்க, துக்கம் விசாரிங்க, அப்படியே வர்றீங்க, அவ்வளோ முடிஞ்சது.
ம் ம்
சிம்பிளாக சாதாரண பண்ண வேண்டிய விஷயத்த ஊருக்குட்டிக்கு நான் வந்து யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, ரஜினியை விட, அமிதாப் பச்சனை விட, ட்ரம்மை விட நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காட்டிக்கிறீங்க.
ம் ம் கரெக்டு. ம் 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 கரெக்ட்.
உங்களை நீங்கள் அதை வந்து தன்னை உங்களை யாருமே அசைக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. அதாவது வடபழனியில் ஒரு இது சொல்லுவாங்க, தப்பாக நினச்சிடாதீங்க.
ம்
நேற்று இருந்தவன் இன்னைக்கு தான் போல் போல் அப்படின்னு சாவை தூக்கிட்டு போவாங்க.
ஆ என்னது?
மனுஷனுக்கு உறுதி கிடையாதுங்க. நேற்று இருந்தவன் இன்னைக்கு செத்தான்.
செத்தான். ஓகே. ஆ
சாவை தூக்கிட்டு போகும்போது சொல்லிட்டு போவாங்க. இப்போ அப்படியே அந்த அந்த இது போ அந்த ஏவிஎம் பின்னாடி தானே இது, அங்கே தூக்கிட்டு போகும்போது சொல்லிட்டு போவாங்க, நேற்று இருந்தவன் இன்னைக்கு செத்தான் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். ஓ ஆ ம் ம் கிடையாது.
அதாவது யாருக்கு நிரந்தரம் கிடையாது. எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, தூங்கி எந்திரிக்கும் போது மறுநாள் வள்ளுவர் என்ன சொல்றார், நீ தூங்கி எந்திரிக்கும் பிறகுதான் நீ உயிரோடு நிற்க அர்த்தம் அப்படிம்பார், முழிச்ச பிறகுதான்.
Correct correct correct.
இப்படி தான் உலகம்.
ம்
யாருமே நிரந்தரம் இங்கே கிடையாது, நீங்களும் கிடையாது, நானும் கிடையாது.
இல்லை. ம் ம்
ஆக நீங்கள் ஒரு சாவை ஒரு நாற்பது பேர் செத்துட்டாங்க, அவங்கள போய் துக்கம் விசாரிக்க போறீங்க. அந்த துக்கத்தோடு ஒரு நல்ல தலைவனா அல்லது ஒரு நல்ல மனிதனா, தலைவனா வேண்டாம், நல்ல மனிதனா, அந்த மனித நேயத்தோடு போய் பாருங்கள், அவங்களுக்கு என்ன உதவி செய்யுங்க, அல்லது பக்கத்தில் இருந்து அவங்க ஆறுதலாக பேசுங்க.
நல்ல மனிதனா
இதுதான்.
ம்
இதை விட்டுட்டு இந்த கண்டிஷன் போடுற அந்த கண்டிஷன் போடுறதுன்னா உங்களை வந்து நீங்கள் ஒரு நடிகனுங்கிறது மறுபடியும் நிரூபிக்கிறீங்க.
நிரூபிக்கிற மாதிரி.
நான் என்னை தவிர யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது கூடாது.
ம் ம்
மனுஷனாக இருங்க. நீங்கள் நடிகனாக இருக்க வேண்டாம், தலைவனாக இருக்க வேண்டாம், நல்ல மனுஷனாக இருங்க, அதான் முக்கியம்.
மனிதன். Super super sir. இப்போ வந்து இப்போ விஜய் சார் வந்து இப்போ அரசியலுக்கு வந்ததில் அஜித் சார் சைட்லேருந்து எப்படி சார் சப்போர்ட் வருமா, என்ன மாதிரியான ஒரு இது இருக்கும்?
எதுக்கு
அவர் அரசியல் வந்ததில் கேட்குறேன். இப்போ விஜய் சார் அரசியல் வந்திருக்காருங்க இல்லையா, ஸோ அஜித் சார் சைட்லேருந்து எப்படியான சப்போர்ட் இருக்கும் தெரியல.
அவர் சப்போர்ட் தருவாங்கன்னு தெரியல. அவர் சொல்லிட்டார், அவர் அதை பற்றி இவங்களே பில்டப் பண்ணாங்க முன்ன, அஜித் வரப்போகிறார், பார்க்க போகிறார், இது பண்ணுறார், பில்டப் பண்ணாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ஃபோன் பண்ணி பேசினாருன்னாங்க.
சில பேர் இருப்பாங்க, சில நம்ம மூணு குரங்கு நாலு குரங்குன்னு சில பேர் இருப்பாங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்லாம் இருப்பாங்க.
ஆ
ப பணம் வாங்கிட்டுலாம் சொல்லிட்டு பேசுகிறவங்க அவங்க தான் சொல்லுவாங்க வரப்போகிறார் வரப்போகிறார் வரப்போகிறார்.
ஆ ம்
அவர் வரவே இல்லை, அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு வந்து அந்த காலத்துலேருந்து இல்லைங்க.
ம்
அவர் ஜெயலலிதா அம்மா பிடிக்கும், போய் பார்த்துருப்பார், அவ்வளோதான்.
ம் நிகழ்ச்சி.
அவங்க அரசியலுக்கு வர வரல அப்படின்ட்டார்.
ம் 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 ம்
அந்த அம்மா விட்டுட்டாங்க, வேணான்ட்டாங்க. வர முடியுமா? இல்லை இல்லை எனக்கு அந்த அதில் ஈடுபாடு இல்லை. ஓகே, நீ அப்படியே இரு, சந்தோஷம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுதானே. நீங்கள் வந்து அவர் வந்து தானாக ஒரு நான் ஃப்ரீடமாக இருக்கணும். ஜா திருப்பதி போனீங்களா, கூட்டத்திலேயே நின்று போய் தரிசனம் பண்ணிட்டோம். எனக்குன்னு ஸ்பெஷல் போய் பண்ணுறது கிடையாது. அவர் கூட்டத்தோடு தான் போகிறார். அவர் ஓட்டு போட கூட்டத்தோடு தான் போகிறாரு.
ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாம் இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி நீங்கள் அரசியலுக்கு இவருக்கு இவருக்கு ஆதரிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கிடையாது. ம் ம் ம்
ஆதரிங்கன்னு சொன்னீங்கன்னா மற்ற கட்சியோடு நீங்கள் எதிர் எதிராளி ஆயிடுவீங்க.
ம் ம்
திமுக, அண்ணா திமுக, எத்தனை எத்தனையோ கட்சி இருக்குது, அவங்களுக்கு நீங்கள் எதிராயிருவீங்க.
ம் ம் ம்
அது தேவையில்லை. அவர் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய ரசிகர்கள் யாருக்கு விரும்புகிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ட்டு. ரஜினி அதான் சொல்லுவார், என் ரசிகர்கள் எல்லாத்துலேயும் இருக்காங்க, அவங்க யாருக்கு விரும்புகிறாங்க அவங்க போட்டுட்டோம், எனக்கு வந்து ஆட்சேபனை இல்லை அப்படின்ட்டார்.
ம் ம் இல்லை அப்படின்ட்டார்.
நான் யாருக்கு போட்டுக்கிறேன் தே வேறு, அவங்க அவங்க விருப்பம், யார் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு.
ம்
அதே மாதிரி தான் அவர் சொல்லுவார்.
ஆ
அந்த மைண்டில் இதில் தான் இருக்கார்.
ம்
ரசிகர்களை வந்து அவர் யாரும் கட்டுப்படுத்தி வைக்கலையே. அவர்
மற்றபடி ஒரு கட்சிக்கு சார்ந்து ஒரு ஆதரவு அப்படிலாம் எதுவுமே இல்லை.
பேசவும் மாட்டார். ஏற்கனவே இவங்க மேலே பயங்கர கடுப்பில் இருக்காங்க, அவங்க
ஆ புரியுது.
கழுவி ஊற்றுறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம்
அப்போது நீங்கள் தேர்தலை நின்றீங்கன்னா வந்து, அதாவது நீங்கள் தேர்தலை நீங்கள் தனித்து நிற்கிறீங்களா, பிஜேபியோடு சேர்ந்து நிற்கிறீங்களா, யாரோடு சேர்ந்து நிற்கிறீங்கிற அது ஒன்று பார்ப்பாங்க மக்கள்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை சார்ந்து தான் நீங்கள் வந்து இவர் ஆதரிக்கணுமா இல்லையாங்கிறது வேறு.
ம்
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அவருக்கும் தெரியும்.
ம்
அஜித்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உள்ளூர் அரசியல் தெரியும், உலக அரசியல் தெரியும், பேசுவார்.
ம் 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 ஓ காமிச்சிக்க மாட்டாங்க.
ஆனால் எங்கேயுமே வெளியே பேச மாட்டார்.
ம்
நண்பர்கள் வட்டத்தில் உட்கார்ந்து பேசுவார், அந்த நட்பு வட்டத்தில் பேசுவார்.
சூப்பர் சூப்பர்.
ஆனால் வெளியே பேச மாட்டார்.
ம்
இந்த ஊர் அரசியல் அந்த விமர்சனம் பண்ணி பேச மாட்டார். அவருக்கு தெரியும்.
ம் Super super.
ஏன்னா அவ அவ எனக்கு சம்மந்தம் இல்லாத துறை அது, என்னுடைய துறை வந்து சினிமா, அவ்வளோதான் அப்படின்ட்டார்.
ம்
அவ்வளோதான்.
அப்புறம் விளையாட்டு.
ஸோ இன்றைக்கி நம்ம கேட்ட சினிமா மற்றும் சினிமா சம்மந்தமான கேள்விகள் எல்லாத்துக்குமே சார் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நமக்காக பதில் சொன்னாங்க. ஸோ அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே சாம். டடா, பபாய்.